வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு தாங்க நத்தைச்சூரி. இந்த நத்தைச்சூரியினுடைய விதையில் வந்து என்ன மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஆண்களுக்கு ஸ்பெஷலான ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இதை டச் பண்ணவே முடியாது, ஃபுல்லாகவே முள் அப்படியே சும்மா பயங்கரமாக குத்தும். இந்த விதைகளை எடுத்து பச்சையாக அப்படியே தினந்தோறும் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வந்தோம்னாவே, அப்படியே மென்று சாப்பிட்டோம்னாவே நம்மளுக்கு ஆண்மை வந்து அதிகரிக்குங்க. அதாவது விரப்பத்தன்மை வந்து பயங்கரமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, விரப்பத்தன்மைனா எந்த மாதிரி விரப்பத்தன்மை கிடைக்கும்னா, நேச்சுரலாகவே நினைக்கும் முதலாக வந்து பார்த்திங்கன்னா ஆண் உறுப்பு சூப்பராக செயல்படும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு அருமருந்துங்க இது. வந்து பார்த்திங்கன்னா சொன்னதை செய்யணும் தச்சரின்னு சொல்லுவாங்க மாந்திரீகத்துக்கு. அதை பற்றி நம்ம இப்போ பேச தேவையில்ல. அது மட்டும் இல்லை, இதனுடைய வேர், தலை, இதனுடைய விதைகள் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அதேமாதிரி நாட்டு மருந்து கடைகளில் போய் வாங்கக்கூடிய நத்தைச்சூரி விதை வந்து அது நத்தைச்சூரி விதையே கிடையாது. அது நீங்கள் ஆண்மை குறைவுக்கு சாப்பிட்டாலும் அது வந்து சரிவர செயல்படவே செயல்படாதுங்க. அதனால் இதுதான் வந்து ஒரிஜினல் நத்தைச்சூரி. இதை கரெக்டாக பார்த்து சாப்பிடுங்க.